GSTயால் சமீபத்தில் ஒரு சிறு தொழில் பண்ணுற வியாபாரியோடைய தலையில் மிகப்பெரிய இடியே வந்து விழுந்தது. சொல்லப்போனால் நீங்கள் 29 லட்சம் டேக்ஸ் கட்டினா மட்டும்தான் நாங்கள் இந்த கடையே ரன் பண்ண விடுவோம், இல்லைனா மிகப்பெரிய தண்டனை உங்களுக்கு காத்துட்ருக்கு அப்படின்ட்டு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கிளப்பி விட்டாங்க அரசாங்கம். அதனால் அந்த வியாபாரி ஒரு மிகப்பெரிய முடிவு ஒன்று எடுத்தார். அந்த முடிவால் அங்கே இருந்த மக்கள் அதிர்ச்சிக்குள்ளானது மட்டும் இல்லாமல் அதை ஏற்றுக்கிறதுக்கும் மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. அந்த மாநிலமும் இதை நடைமுறைப்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன சம்பவம் நடந்தது, அது எங்கே நடந்தது, எந்த மாநிலத்தில் முழுக்க முழுக்க பணம் மட்டும்தான் யூஸ் பண்ணணும்னு சொல்ல போகிறாங்க, இது எல்லாத்தையும் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் GSTயால் பல நன்மைகளும் இருக்குது, அது இங்கே பல பேருக்கு தெரியாமலும் இருக்குது. அதுக்கான ஒரு விளக்கமாக தான் இந்த வீடியோ இருக்க போது. கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். நம்ம நாட்டில் GST வர்றதுக்கு முன்னாடியே பல முறை வரிகள் இருந்துச்சுங்க. அதாவது நேர்முக வரி, மறைமுக வரி, ரெண்டு விதமான வரிமுறைகள் இருந்துட்டு தான் இருந்தது. அதில் சில குழப்பங்கள்லாம் ஏற்பட்டதுனால மட்டும்தான் ஒரே நாடு ஒரே வரி அப்படின்ற கொள்கையை கொண்டு வந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் GST அப்படின்ற ஒரு புதிய வரி சட்டத்தை கொண்டு வந்தாங்க. GST full form goods and service tax, so சரக்கு மற்றும் சேவை வரி. இதில் முக்கியமான ஒரு நோக்கம் என்ன, எதுக்காக இதை கொண்டு வந்தாங்கன்னா, கருப்பு பணத்தை ஒழிக்கணும், டாக்ஸ் எல்லாருக்குமே ஈக்குவலாக இருக்கணும், வியாபாரிகளும் கரெக்டாக வந்து நம்ம நாட்டில் அரசாங்கத்துக்கு வரியை கட்டணும். அப்படி வரியை கட்டும் போது தான் நாட்டுடைய பொருளாதாரம் முன்னாடி வரும். ஸோ இப்போ வரைக்கும் 5வது இடத்துல இந்தியா பொருளாதாரத்தில் இருக்கு. கண்டிப்பாக இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்கன்னா முதல் இடத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. இந்த GSTயை ஜூலை 1, 2017 தான் நடைமுறைப்படுத்தினாங்க. ஆனால் 2016 இதை பற்றின ஒரு டாக்ஸ் வந்து அவங்களுக்குள்ள போயிட்டு தான் இருந்திருக்கு. இது ஓகேவா இருக்கும், நம்ம நாட்டில் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம் அப்படின்ட்டு தான் இந்த முறையை கொண்டு வந்தாங்க. அந்த வகையில் GSTயை எப்படிலாம் ஷேர் பண்ணியிருக்காங்கன்னா 0%, 5%, 12%, 18%, 28%. இதில் மேக்ஸிமம் நம்ம யூஸ் பண்ணுற அத்தியாவசிய பொருட்களுக்கெல்லாம் வந்து 18% அப்படின்றது மிகப்பெரிய ஒரு அதிகமான வரியாக தான் இருக்குது. இருந்தாலும் அதை கட்டி தான் நம்ம வாங்க வேண்டியதாக இருக்குது. ஸோ பால் பாக்கெட்லாம் எடுத்துக்கிட்டோன்னா இவ்வளோ பெரிய வரி எதுக்கு? ஏன்னா அத்தியாவசிய தேவைக்காக தான் நம்ம அதெல்லாம் வாங்குகிறோம். அதுலேயே இப்படி வரியை வச்சு எதுக்காக அரசாங்கம் இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு கோபம் மக்கள் மத்தியில் இன்னமும் இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ண முடியும், அதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ண தான் செய்யணும். இந்த GSTலேயே 3 வகையான பிரிவுகள் இருக்குது. அதில் CGST, அதாவது மத்திய அரசுக்கு இந்த GST வழங்கணும். SGSTனா மாநில அரசுக்கு இந்த GSTயை வந்து வசூல் செஞ்சு கொடுக்குறாங்க. IGST integrated GST, மாநிலங்களுக்கு இடையிலான வர்த்தகத்திலிருந்து இதை அப்படியே மத்திய அரசு வரி கொடுக்கணும். ஸோ இதுதான் வந்து இதுக்கான ஒரு வழிமுறைகளாக இருந்துட்டு வருது. இதில் மிகப்பெரிய குழப்பமாகவே இந்த 3 வகை GSTகளும் இருக்க தான் செய்யுது. எதுக்கு எது வரும், எதுக்கு எது வராது இது போல கேள்விகள், குழப்பங்கள் இப்போ வரைக்கும் சிறு தொழில் பண்ணுறவங்களுடைய மத்தியில் இருக்குது. ஆனால் பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த GST அப்படின்றது ஒரு சாதாரண விஷயமா தான் இருக்குது. அவங்க அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ நம்ம ஆரம்பத்தில், அதாவது இந்த வீடியோவுடைய ஆரம்பத்தில் சொல்லியிருந்தோம், ஒரு வியாபாரி, சிறு தொழில் வியாபாரிக்கு வந்து 29 லட்சம் வரி கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலத்தில் தான் நடந்திருக்கு. சமீபத்தில் தான் அந்த விஷயம் நடந்தது. அங்கே அவர் ஒரு டீ ஷாப் தான் வச்சுருக்காரு. நிறைய பேர் ஒரு நாளைக்கு 50-60 கஸ்டமர்ஸ் வந்து போயிருக்காங்க. அவங்க எல்லாருமே UPI use பண்ணதுனால அவருக்கு வந்து வரி அரசாங்கத்துக்கு செலுத்தணும் அப்படின்ற விஷயமே தெரியாமல் இருந்திருக்கு. அவருக்கு கிட்டத்தட்ட 4.5 வருஷத்துல 1.5 க்ரோஸ் வந்து அவர் சம்பாதிச்சிருக்காரு. இது அவருக்கே தெரியுமான்னு தெரியல. ஆனால் இப்போ அந்த லிஸ்ட் எடுத்து பார்க்கும்போது இந்த வியாபாரி இவ்வளோ கட்டணும் அப்படின்ட்டு ஒரு லிஸ்ட் வந்திருக்கு. அதில் தான் அவருடைய நேமும் வந்தது. அந்த வகையில் 29 லட்சத்தை அவர் எப்படி கட்ட முடியும்? ஒரு சின்ன தொழில் பண்ணுறாங்க அப்படின் போது அவங்க டே டு டே லைஃப்பில் வர வருமானத்தை அப்படியே இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அவங்க அடுத்த லெவலுக்கே போக முடியும். அதனால் அவங்க கிட்ட டக்குன்னு இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு கேட்கும்போது அவரும் ரொம்பவே பயந்துட்டாரு. இப்போ அவர் என்ன முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னா, இதுக்கப்புறம் நோ UPI, கண்டிப்பாக வந்து பணம் கொடுத்தா மட்டும்தான், ஒன்லி கேஷ் அப்படின்ட்டு ஒரு போர்டை வச்சுட்டாரு. இந்த போர்டால தான் மிகப்பெரிய சர்ச்சை வந்து எழும்புச்சு. ஸோ அதிகமாக UPI பயன்படுத்துகிற மாநிலத்தில் வந்து கர்நாடகா இரண்டாவது இடத்த பிடிச்சிருக்கு. பொதுவாகவே நிதியாண்டில் பார்த்தீங்கன்னா GST இவ்வளோ வருமானம் வாங்குறவங்க இவ்வளோ கட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வருஷத்துக்கு 12 லட்சத்துக்கு கீழே வாங்குறவங்க GST கட்ட வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது அங்கே இருக்கிற மக்கள் மத்தியிலையும் சரி, இங்கே இருக்கிற மக்கள் மத்தியிலும் ஒரு ஓகேப்பா அப்படின்னு மூச்சு விடுற வகையில் ஒரு நல்ல செய்தியாக தான் கருதப்பட்டது. அதே மாதிரி ரீசெண்ட் டைமில் 12% இருந்த GST வரி 5% கம்மி பண்ணியிருந்தாங்க. இது எதுக்காக பண்ணியிருந்தாங்கன்னா, நடுத்தர வர்க்க குடும்பத்துக்கு இது போல் வந்து நம்ம வந்து ஆஃபர் கொடுத்தோன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு GST council 56th கூட்டத்தில் தான் இந்த முடிவை வந்து எடுக்கிறாங்க. ஸோ இது எது எதுக்கெல்லாம் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, டூத் பேஸ்ட்டுக்கு, சமையல் பாத்திரம், pressure cooker, electrics, mini washing machine, cycle, slippers, தடுப்பூசிகள், ட்ரக்ஸ், இது போல் சில விஷயங்களுக்கு இந்த GST வரியை கம்மி பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப பெரிய நல்ல விஷயம்தான். ஆனால் இது அமுல்படுத்திட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா இன்னும் இல்லை. இது கூட்டத்தில் இறுதி முடிவாக எடுத்திருக்காங்க. அமுல்படுத்துறது எல்லாருக்குமே ஒரு நல்ல செய்தியாக தான் இருக்கும். ஸோ GST எதுக்காக வாங்குறாங்க அப்படின்னும் போது ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு ஓனராக இருக்கீங்க, ஒரு துணிக்கடை வச்சு ரன் பண்ணுறீங்க அப்படின்னும் போது ஒரு ஷர்ட்டை 100 ரூபாய்க்கு வாங்கி அதை 18% GSTயில் அதை 118 ரூபான்னு விற்கிறீங்க அப்படின்னும் போது 100 ரூபாய் அப்படின்றது தான் உங்களுக்கான லாபம். அதாவது நீங்கள் போட்ட அமௌண்ட். 18 ரூபாய் அப்படின்றது நீங்கள் அரசாங்கத்துக்கிட்ட கொடுக்க வேண்டிய ஒரு வரி. ஸோ இதை நீங்களே கொடுக்குறீங்களான்னு கேட்டால் 50% நீங்கள் தான் கொடுக்குறீங்க. 50% நீங்கள் விற்கிற அந்த கஸ்டமர் தான் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி தான் லட்ச லட்சமாக வந்து GSTக்கான வரியை போட்டு விற்பனையாளர்களாக இருக்கட்டும், இல்லைன்னா கஸ்டமராக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து குடுக்கல் வாங்கல் முறையில் இந்த GST முறை இப்போ போயிட்டு இருக்கு. இது எங்கெல்லாம் சாத்தியமாகும்னு கேட்டிங்கன்னா பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு முக்கியமாக சாத்தியமாகும். இதோடைய டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இது மிகப்பெரிய சிக்கலாக தான் அமையுது. ஏன்னா நிறைய டாக்குமெண்ட்டை பதிவு செஞ்சுருக்கணும். அந்த முறை இருக்கிறதுனால அவங்க வியாபாரத்தை பார்ப்பாங்களா இல்லை பதிவு செய்வாங்களா அப்படின்றது மிகப்பெரிய கேள்வி. அதே மாதிரி இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைனில் இருக்கிறதுனால அந்த கம்ப்யூட்டர் நாலேஜே இல்லாத பர்சன்ஸ் எப்படி இதை வந்து யூஸ் பண்ண முடியுன்றது மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஸோ அதே மாதிரி ரொம்ப கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு இது மிகப்பெரிய சிரமத்தை தான் கொடுக்குது. மந்த்லி ஃபில்லிங் பண்ணணும், ஒவ்வொரு மாதமும் ரிட்டர்ன் தாக்கல் பண்ணணும். GSTR1, GSTR3B இது போல் மந்த்லி ஃபில்லிங் கண்டிப்பாக வந்து பண்ணியாகணும். இது சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப பெரிய சுமையாக தான் இருக்குது. டேலி, GST இது போல் அதுக்கான இருக்கிற சாஃப்ட்வேரை வந்து நம்ம வாங்க வேண்டியது இருக்கும். இதுக்கு தெரியாதவங்க என்ன பண்ண முடியும்? அதுக்குன்னு தனியாக அக்கௌண்டன்ட்டையும் CA படித்தவங்களையும் தான் வேலைக்கு வைக்கணும். அதுக்கான காஸ்ட்டே ரொம்ப அதிகமாக இருக்குது. புதிய இந்த முறை சட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த 3 பிரிவும் மிகப்பெரிய குழப்பத்தை தான் வந்து உண்டாக்கியிருக்கு சின்ன சின்ன தொழில் பண்றவங்க மத்தியில. இன்னொரு முக்கியமான ஒரு மைனஸ் என்னன்னா, நம்ம அத்தியாவசிய பொருட்களுக்கெல்லாம் GST போட்டவங்க எரிபொருள், மதுபானங்கள் இது போல விஷயங்களுக்கு ஏன் GST போடலன்னு தெரியல. இது மிகப்பெரிய ஒரு குறையாவே தான் இருக்கு. என்னதான் டிஸ்அட்வான்டேஜ் இருந்தாலும் இதுல ப்ளஸ்ஸும் இருக்கு. நம்ம வந்து கணக்கு கரெக்டாக வச்சிருந்தோம்னா நம்ம எவ்வளோ GST கட்டுறோமோ அந்த பணத்தை திருப்பி கொடுப்பாங்களாம். ஆமாங்க, இன்புட் டேக்ஸ் கிரெடிட். GST கட்டும்போது வியாபாரம் செய்கிறவங்க பொருட்களை வாங்குறதுக்கு பொருட்களுக்குன்னு தனியாக GSTயை கட்டியிருப்பாங்க. அதுக்கான ஒரு அமௌண்ட்டை, GST அமௌண்ட்டை ரிட்டர்ன் பண்ணிடுவாங்களாம். இதை வந்து தனியாக பதிவு செஞ்சுருப்பாங்களே அவங்களுக்கு மட்டும்தான் இந்த முறை கரெக்டாக வந்து பொருந்தும். GSTயை ரிஜிஸ்ட்ரேஷன் கண்டிப்பாக பண்ணணும் பிஸ்னஸ் பண்ணுறவங்க. அப்படி பண்ணாதான் அவங்களுடைய பொருட்கள் மேலே மக்களுக்கு நம்பிக்கை வரும். ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் வந்து நிறைய வந்து ஸ்கேம் நடக்குது. அது எல்லாத்தையும் தடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த GST முறை ரொம்ப தேவை. பிஸ்னஸ் பண்ணுறவங்க, டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஆன்லைன் ஷாப்பிங், இம்போர்ட், எக்ஸ்போர்ட் இது போல் யாரெல்லாம் பண்ணுறாங்களோ கண்டிப்பாக அவங்க வந்து GST registration பண்ணணும். இதில் ப்ளஸ் என்ன, ஒரே வரின்றதுனால எந்த ஒரு குழப்பமும் இருக்காது. இதுதான் வரி அப்படின்றத கரெக்டாக ஃபாலோ பண்ணி மந்த்லி மந்த்லி கட்டிடுவாங்க. முன்னாடி இருந்த முறையில் பல முறை வரி இருந்ததுனால இது எல்லாமே வந்து கஷ்டமாக இருந்தது. அதுக்காக தான் இந்த GSTயை முக்கியமாக கொண்டு வந்தாங்க. பொருட்களுடைய விலையை வந்து இந்த GST மூலயமா குறைக்கிறாங்க. வரிகளை குறைக்கிறதுனால வியாபாரம் செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ இந்த இடத்துல வந்து GST கம்மியாக இருக்குது அப்படின்னும் போது கண்டிப்பாக அந்த இடத்துல வியாபாரம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். GSTயோட கணக்கை கரெக்டாக வச்சுருந்தோன்னா அதுலேருந்து நமக்கு பயன்கள் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இதுக்கப்புறம் GSTயை பற்றி யாரும் இந்த தவறுதலான புரிதல் இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு வீடியோ வந்து நல்ல ஒரு வீடியோவாக இருந்திருக்கும் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோலாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க.